இப்போ நான் உங்களை எல்லாரையும் எங்கே அழைச்சிட்டு போக போகிறேன் அப்படின்னா, மதுரை மாவட்டம் பேரையூர். பேரையூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் உள்ள ஊர். இந்த ஊர் பேர் என்ன?
சிலைமலைப்பட்டி.
சிலைமலைப்பட்டி. எழுதிக்கிறேங்க, சிலைமலைப்பட்டி. இந்த ஊரில் அதாவது இறைவனுடைய அருள், அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிறவியில் ஒவ்வொரு என்ன சொல்கிறது தனித்திறமை இறைவன் கொடுப்பார். அந்த அடிப்படையில் இறைவனே வந்து ஒரு சிலர் மனித வடிவில் வருவாங்க. அந்த அடிப்படையில் இப்போ உங்களுடைய கண்ணு முன்னால் தெரிகிற இந்த விநாயகர் வந்து இறைவன். நல்லா பாருங்கள், ஒரு விநாயகரை கூட நேரம் வந்தால் கூட இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தத்ரூபமாக சிலை வடிவத்தில் செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த விநாயகர் வந்து தங்க முலாம் பூசப்பட்ட விநாயகர். இதுவரை என்னுடைய வயசுக்கு வந்து நான் எங்கேயும் இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல. வெள்ளியில் பார்த்துருக்கேன், வெள்ளி கவசங்கள் இருக்கேன். ஆனால் தங்க முலாம் பூசப்பட்டது நான் இப்போத்தே முதல் முதல்ல பார்த்துருக்கேன். நீங்கள் பார்த்துருக்கலாம். ஃபர்ஸ்ட் இதில் நான் இப்போத்தே முதல்ல பார்க்குறேன். இது என்ன, இது எல்லா இடத்துலையும் செய்கிறதுன்னு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நல்லா பாருங்கள், ஓடு மீன் ஓட உரு மீன் வருமளமும் வாடி இருக்குமாம் கொக்கு அப்படிங்கிற மாதிரி என்னுடைய வயசில் 16 வயசில் இப்போ +2 முடிச்சுட்டு இறைவனை தேடுற ஒரு ஆராய்ச்சி, அதாவது வசியமை தயார் பண்ணுறது, அஷ்டமா சித்தி தயார், அஷ்டமா சித்திக்கு நம்ம எப்படி வழி காமிக்கிறது, வழி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு எத்தனையோ குருமார்களை தேடி தேடி ஓடி ஓடி போனேன். ஆனால் இறைவன் அருளால் தற்சமயம், அதாவது இறைவனையும் நம்ம கண்ணால் பார்க்க முடியும், இறைவனோடு பேச முடியும், இறை அருளை பெற முடியும் அப்படிங்கிற ஆராய்ச்சியில் நான் மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் எத்தனையோ TAMILAN PAVA குடும்பத்தில் உள்ள எத்தனையோ பேர் துடிக்கிறாங்க. அந்த துடிப்புக்கு ஒரு வழிகாட்டியாக இந்த சிற்பக்கூடம், அதாவது உலகத்தில் எத்தனையோ இடத்துல சிற்பக்கூடங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சிற்பக்கூடத்தை நான் இதுவரை பார்க்கல. அதை உங்களுக்கு ஒன்று ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று பார்க்குறேன். இவர் இந்த விநாயகர் வந்து தங்க முலாம் பூசப்பட்டது. அதே மாதிரி இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த கோபுர கலசம், அதாவது பிரபஞ்ச சக்திகளை பூமிக்கு எப்படி, அதாவது சாதாரண கற்சிலையை கடவுளாக மாற்றுறது இந்த கும்பம். அந்த அடிப்படையில் இந்த கும்பம் வந்து தங்க முலாம் பூசப்பட்டு தத்ரூபமாக இவங்க எப்படி செய்கிறாங்கங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி இதை பாருங்கள், இவங்களுடைய வேலைப்பாடுகளில் பின்னாடி இருக்க இந்த விநாயகருக்கு பின்னாடி இருக்க திருவாச்சி. அதே மாதிரி இப்போ நான் வந்து இவங்களை எப்படி எனக்கு அறிமுகப்படுத்தினேன்னா, நான் வந்து இறைவன், அதாவது மனிதனுக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பு, அதே மாதிரி பிரபஞ்ச சக்திக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பு, பிரபஞ்ச சக்திக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பை ஏற்படுத்தி மனிதன், அதாவது சித்தர், மனிதர்கள் எப்படி சித்தர்களாக மாறினாங்களோ, மனிதருக்கு சித்தருக்கு ரெண்டு ஒன்று வித்தியாசம் என்னென்னா, சித்தர்கள் வந்து தெய்வ பிறவி, அவங்களுக்கு பிறப்பு இறப்பு இல்லாதவங்க, அவர்களுடைய ஆன்மா அது சொல்லது இன்னமும் சொல்கிறதுக்கு டைம் ஆகும். அவங்களுக்கும் நம்மளுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த அடிப்படையில் பிரபஞ்ச சக்தியை நம்ம எப்படி இழுத்துக்கு மனித உடலுக்கு சேர்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சிக்காக இப்போ நான் வந்து இந்த கோபுர கலசத்தை வாங்குறதுக்காக நான் இவங்களுக்கு என்ன சொல்கிறது, இறைவன் வந்து எனக்கு இவங்களை வழிகாட்டினாங்க, வழிகாட்டியிருக்காங்க இத்தனை வயசு கழிச்சு. அதே மாதிரி இப்போ நம்மளுடைய கஷ்டங்கள் தீரலையே தீரலையே அப்படின்னு யாராவது நீங்கள் உங்கள் மனசில் இருந்தால் கவலையே படாதீங்க. நான் முதல்ல சொன்னது மாதிரி ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருபலமும் வாடியிருக்குமாம் கொக்குன்னு கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருந்தேன்னா எந்த அளவுக்கு நீங்கள் இறைவனை நேசிக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு இறைவனை நீங்கள் பார்க்கணும் துடிக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இறைவன் அருள் கொடுப்பார், காட்சி கொடுப்பாருங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அந்த அடிப்படையில் என்னுடைய மனசுக்குள்ளே எவ்வளோ நாட்களாக இருந்தது, தற்சமயம் பாருங்க, இந்த கோபுரம் கலசம் வாங்குறதுக்காகத்தான் ஃபஸ்ட்டு நான் இவங்களை வந்து நான் மதுரையில் போய் ஒரு கடையில் வந்து இவங்களுடைய காலண்டரில் பார்த்தேன். பார்த்து இவங்களோட வந்து கான்டாக்ட் பண்ணேன். இப்போ இதை நேரடியாக இவங்க தொழில் பண்ணுற இடத்துல எப்படி ஒவ்வொரு சிலைகளும் தத்ரூபமாக செய்கிறாங்கங்கிறத நான் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இதில் என்ன ஒரு இதுனா உங்கள் மனதில் நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. இப்போ எத்தனையோ சித்தர்கள், இப்போ நீங்கள் வந்து இப்போ 18 சித்தர்களை வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சித்தரை நீங்கள் மனசில் வச்சுருப்பீங்க, அவங்கள நீங்கள் வழிபடுவீங்க. அந்த மாதிரி சித்தர்களுடைய ஃபோட்டோவை உருவத்தை நீங்கள் ஃபோட்டோவை கொடுத்துட்டீங்கன்னா இதே மாதிரி உருவத்தை எப்படி இந்த விநாயகர் உருவத்தை இவங்க கொண்டு வர்றாங்களோ அதே மாதிரி ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த சித்தர் வேண்டுமோ, எந்த சித்தர்னுடைய உருவச்சிலை வேண்டுமோ அந்த உருவச்சிலையை நீங்கள் நினைக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக தத்ரூபமாக, அதாவது நானே இந்த மாதிரி வரும் நான் நினைக்கல, அந்த அளவுக்கு தத்ரூபமாக இவங்க கொண்டாந்து செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ அது காரணம் அந்த சித்தர், நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே அந்த சித்தரை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்களோ அதே அளவுக்கு அந்த சித்தர் உங்களுக்குள்ளே புகுந்து இவங்களுக்கு வந்து இவங்க வந்து உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. அந்த அடிப்படையில் எந்தெந்த மாதிரி சிலைகள் இவங்க செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்கிறத தத்ரூபமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், இப்போ இந்த பொருள்கள் வந்து இப்போ பழைய பொருள்கள் கலெக்ட் பண்ணி வர்றாங்கல்ல, இதை பூரா உருக்கி சிலையாக செய்கிறது ஸ்டெப்பு 1 பாருங்கள். அதாவது இங்கே பாருங்கள், இது வந்து சிலை மாதிரி இருக்கா, ஆனால் சிலை அல்ல. இதே மாதிரி சிலையை செய்கிறதுக்கு ஆசை எடுத்து இதை மெழுகில் செஞ்சுருக்காங்க. இது பாருங்கள், இது வந்து நல்லா பாருங்கள், இது வந்து இந்த சிலையை வந்து ஆசு மாதிரி, இந்த சிலையை ஆசு மாதிரி செஞ்சு மெழுகு, இது வந்து மெழுகில் செஞ்சுருக்காங்க. அகஸ்திய முனிவரை சிலையாக செஞ்சு இப்போ பாருங்கள், தண்ணியில் இவர் மிதப்பார் பாருங்கள்.
தண்ணியில் மிதக்கிறாரா? இந்த பாருங்க, இந்த தண்ணியில் மிதக்கிறாங்க. இந்த மெழுகில் இவர் ஆசை எடுத்து அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிங்க. தம்பி இதை பிடிச்சிக்கிறேங்க. அதே மாதிரி ஐயப்பன் பகவான், ஐயப்பன் சிலையை செய்கிறதுக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ தண்ணிக்குள்ள இந்த மெழுகில் செஞ்சு வச்சுருக்காங்க. அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதுலேயே 90%, 70, மேக்ஸிமம் 80% வேலைகள் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் நாங்களாம் இது என்ன பெரிய ஆரிய வித்தை, நாங்கள் தான் கடையில் போயிட்டு உடனே வாங்கிடுவோமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எல்லாம் கவனமாக கேளுங்க, பாயிண்ட்டுக்கு வர்றேன். நீங்கள் கடையில் போய் வாங்குகிற சிலை எத்தனாம் தேதி, எந்த நட்சத்திரம், எந்த ராசி, எந்த நட்சத்திரத்தில், எந்த கர்ணம், எந்த யோகம், எந்த இதில் செய்ய ஆரம்பித்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியவே தெரியாது. ஆனால் நீங்கள் நல்லா கவனமாக கேளுங்க. ஒரு ஆலயம் 1000 வருஷம், லட்சம் வருஷம் இருக்கணும், பேரோட புகழ உலகம் பூரா பரவணும் அப்படின்னா இந்த மாதிரி இடத்துக்கு, இந்த மாதிரி சிற்பக்கூடத்துக்கு வந்து நல்ல, அதாவது என்ன சொல்கிறது, பூச நட்சத்திரம்னு ஒன்று இருக்குல்ல, அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. அப்போ எந்த நட்சத்திரம் உங்களுக்கு சூட்டபுளாக அமையுமோ, எந்த நட்சத்திரத்தில் ஒரு இந்த மாதிரி சிலைகள் செய்ய ஆரம்பித்தா, இந்த பொண்ணு இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு மணமகளுக்கு வந்து தாலி உருக்கிறதுக்கு பொண்ணு உருக்குதல்னு பேர். அப்போ நல்ல நேரம் பார்த்து பொண்ணு உருக்கி செய்வாங்க தாலி, அது மாங்கல்யம் செய்வாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி சிலைகளை இப்போ நீங்கள் சித்தராக இருந்தால் சித்தர் சிலை செய்யணுமா, அல்லது தெய்வத்தினுடைய சிலை செய்யணுமா, எந்த தெய்வத்தினுடைய சிலை செய்கிறா இருந்தாலும், சித்தர்களுடைய சிலை செய்கிறா இருந்தாலும், இந்த மாதிரி சிற்பக்கூடத்துக்கு வந்து நேரடியாக வந்து நல்ல நாள், நல்ல நேரம், மிக மிக நல்ல நாள், மிக மிக நல்ல நேரம் பார்த்து நீங்கள் ஆரம்பித்து இந்த சிலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பித்து நீங்கள் ஆலயத்துக்கு வழிபட்ட ஆரம்பிச்சிட்டீங்கனால் பாயிண்ட்டுங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, எங்கள் சாமிக்கு கட்டு போட்டிருக்கு. கட்டு எப்படிங்க போடுறது? இந்த சிலை ஆஸ் எடுக்கிற அன்னைக்கே நல்ல நேரத்தில் எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்தால் அந்த ஆலயம் உலக அளவில் போகும். அதை விட்டுவிட்டு சாமிக்கு கட்டு போட்டிருக்கு, சாமி வந்து முதல்ல கூட்டம் வந்தாங்க, இப்போ கூட்டம் வரல அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இப்போ இந்த ஆலயத்தினுடைய இறை அருளாக வந்து இருக்கிறவர் என்னுடைய கண்ணுக்கு இவர் தான் எனக்கு என்னுடைய வழிகாட்டி கடவுள் மாதிரி நான் நினைக்கிறேன். இவர் தான், இவர் அருளால் தான் இப்போ நான் இந்த கும்பம் வந்திருக்கேன். இந்த சிற்பக்கூடத்தினுடைய இறை அருள் பெற்ற ஒருவர். சரியா அண்ணே? உங்கள் பேர்?
முனியாண்டி சபதி.
முனியாண்டி சபஸ்தி. முனியாண்டி சபதிங்கிறவங்க ஊர் வந்து சிலைமலைப்பட்டி எழுதிக்கிறீங்க.
சிலைமலைப்பட்டி.
மதுரையிலேருந்து, மதுரை மாவட்டம் பேரையூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குது இந்த சிற்பக்கூடம்.
மதுரை மாவட்டம்.
சரியா? நான் ஃபோன் நம்பர்லாம் நான் இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கிறேங்க. இப்போ அடுத்த ஸ்டெப்பு எப்படிங்கிறத நான் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே என்னென்ன அதாவது ரொம்ப சின்னதாக இருந்தால், ஒரு சின்ன ஆலயமாக இருக்குதுன்னு வச்சுக்கிறீங்களே, அந்த சின்ன ஆலயத்துக்கு கூட இது வந்து ஒரு ஒரு கா கிலோவில் கூட செய்யலாம். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் செய்கிறீங்களா, வீட்லேயும் வச்சுக்கலாம். எங்களால் நாங்கள் வெளியில் போக முடியாது. இப்போ அமெரிக்கா, இப்போ நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் பூரா அமெரிக்காவில் இருக்காங்க. இப்போ அமெரிக்காவில் இருக்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி வீட்டுகளை வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரியும் செஞ்சு கொடுக்குறாங்க. எல்லா பொருள்களும் பாருங்கள். அடுத்து நீங்கள் இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறது என்னென்னா, ஒரு அம்மன் சிலை. இப்போ நீங்கள் வழிபடக்கூடிய அம்மன் சிலை எப்படி உருவாக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பாருங்கள். இது வந்து உங்கள் இப்போ நீங்கள் இந்த அம்மனுடைய கவசம், இதுக்கு மேலே தான் இனிமேல் இது வரும். அதே மாதிரி இதை தயார் பண்ணுற கிரீடங்கள்.
கிரீடம்.
ஒரிஜினல் ஐம்பொன் சிலை எப்படி தயார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இப்போ நீங்கள் பாருங்கள். இந்த சிலைகள் இருக்கா தம்பி? அதை அப்படியே நிமித்த வைக்கலாங்க. அப்படியே வரும். தூக்கி வைங்க. இருக்கு. அதே மாதிரி இந்த ஆலயத்தினுடைய மணியை பாருங்கள். இந்த மணி குறைஞ்சபட்சம் 1,00,000 வருஷம் ஆனாலும் ஏதாவது டேமேஜ் ஆகுமா? ஆகவே ஆகாது. அந்த மாதிரி தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். 108 கிலோ. அதுலேயும் பாருங்கள், சாஸ்திரப்படி 108 அப்படின்னாலே அது வந்து சொல்கிறதுக்கு வந்து வருஷக்கணக்காகும். 108 கிலோவில் இந்த மணி தயார் பண்ணியிருக்காங்க. இருக்கட்டும், இருக்கட்டும், இருக்கட்டும். வேண்டாம், வேண்டாம், தூக்க முடியாது, வேண்டாம், தூக்க முடியாது, வேண்டாம் சிவா, காலையில் பட்டுரு சிவா, வேண்டாம், விட்டுருங்க, விட்டுருங்க. லேசாக ஒரு அடியை மணியை தட்டுங்க. வேண்டாம், விட்டுருங்க சிவா, வேண்டாம். ஒரு மணியை அடிச்சு விடுங்க.
ஓகே, எதுக்காக இந்த மணி ஓசையை வந்து சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, அதாவது இந்த ஓசை நம்ம உடம்புக்குள்ளே உள்ள தீய சக்திகளை கண்டிப்பாக 100க்கு 100% வெளியேற்றும் அப்படிங்கிறதுக்காக இந்த மணி ஓசையை கண்டுபிடிச்சாங்க நம்ம சித்தர்கள். இப்போ பாருங்கள், இது என்ன செய்கிறாங்கன்னா இந்த இடத்துல அதாவது இந்த ஒரு ஆசை எடுக்கிறது வந்து இந்த கரு எப்படி உருவாகுங்கிறத இங்கே இந்த நெருப்பை போட்டு இதுக்குள்ளே மெழுகில் வந்து ஆசை எடுத்து அந்த ஆசை இதுக்குள்ளே வச்சு ஃபயர் பண்ண நெருப்பு வைக்கிறாங்க. இந்த மாதிரி நெருப்பு வைக்கும்போது இந்த நெருப்பில் அந்த மெழுகு உருகிரும். உருகிருச்சுன்னா அந்த கூடு அந்த தனியாக நிற்கும். அந்த கூடு தனியாக வரும்போது அதில் தான் இவங்க ஐம்புனை காய்ச்சி ஊற்றி சிலையாக இப்போ நம்ம பார்த்த சிலைகள் செய்கிறது. சரியா? அதே மாதிரி பாருங்கள், தத்ரூபமாக அதாவது கொடிமரம். இப்போ கொடிமரங்கள் வந்து அதாவது ஒரு தெய்வத்துக்கு என்ன சக்தி இருக்கோ அதே சக்தி கொடிமரத்துக்கு வரும். அந்த கொடிமரத்தினுடைய இதை பாருங்கள், லைவாக காமிக்கிறேன் பாருங்கள். இது மேலே இந்த கொடிமரத்து மேலே கவசம் காப்பரில் செய்வாங்க அல்லது பித்தளையில் செய்வாங்க. அவங்களுடைய அவங்க அந்தந்த ஊரில் உள்ள கிராமத்தில் உள்ள வசதிக்கு தகுந்த மாதிரி எதில் வேணாலும் செஞ்சு கொடுப்பாங்க. சரியா? அந்த மாதிரி இந்த சிற்பம் கூட செயல்படுது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மதுரை மாவட்டம் பேரையூர்லேருந்து, பேரையூர் வட்டம், பேரையூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் உள்ள சிலைமான் பட்டி. சரியா? இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இங்கேருந்து ஊற்றி எடுத்த பிறகு இங்கே ஸ்டெப் 2, இங்கே வந்து ஒரு 60% வேலைகள் இங்கே முடிச்சிருவாங்க. இங்கே முடித்த பிறகு அதுக்கடுத்து பாலிஷ் வேலை பார்ப்பாங்க. இதுக்கு இடையில கை வேலையாக, அதாவது தத்ரூபமாக நம்ம வந்து நம்ம மனசுக்குள்ளே இதுவரை நீங்கள் பார்க்காத ரகசியங்களை பூராத்தையும் இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். தன்னுடைய கையினால், அதாவது 1000 கம்ப்யூட்டர் வந்தாலும் மனிதனுடைய மூளைக்கு நிகராக வேறு எதுவுமே இயங்காது அப்படிங்கிறதுக்கு தத்ரூபமாக செய்கிறாங்க பாருங்கள்.
அதே மாதிரி இங்கே தயார் பண்ணுற ஒரு சில தயாரித்த பொருட்களை பாருங்கள். கிரீடம், அதாவது கிரீடம் நல்லா கவனமாக கேளுங்க. கிரீடத்தை வச்சுட்டே முக்கால்வாசி தெய்வ அனுக்கிரகம் கிடைக்கும். எப்படின்னா தெய்வத்துக்குன்னு ஒரு இது இந்த பேக் பின்னாடி வைக்கக்கூடிய திருவாச்சி. இந்த திருவாச்சி ஒவ்வொரு திருவாச்சிக்கும் மாறும். தெய்வத்துக்கு ஒரு திருவாச்சி வரும், சித்தர்களுக்கு ஒரு திருவாச்சி வரும், அந்த மாதிரி வரும் தனித்தனியாக. இப்போ இங்கே செஞ்சிருக்கிறத பாருங்க. இது வந்து பாருங்க, இது வந்து தங்க முலாம் பூசப்பட்டது. அதாவது இந்த திருப்பதியில் வந்து இந்த குடை இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குடையில் வந்து கீழே வைக்க தாங்கி வைக்கிற இந்த குடைக்கு உள்ளது. அதே மாதிரி அம்மனுக்கு உள்ளது தங்க கிரீடம், தங்க முலாம் பூசப்பட்டது. இங்கே உள்ள சிலைகள் ஒவ்வொன்றும் பாருங்க. இப்போ 100% சக்சஸ் ஆனது. இப்போ பாலிஷ் எல்லாம் போட்டாச்சு.
இல்லை, பாலிஷ் இல்லை, என்ன
பாலிஷ் போடாமல் இப்போ 95% வேலை முடிக்கப்பட்ட சிலைகளை பாருங்கள்.
எல்லாமே பாலிஷ் போட வேண்டியது.
ஓகே, இது எதுக்கு இது இப்படி காமிக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு ஆலயம், ஒரு தெய்வங்கள் உங்கள் மனசில் வேண்டிக்கிறீங்க, அதை செயல் வடிவத்தில் கொண்டு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி சிற்பக்கூடத்துக்கு நேரடியாக வந்து இவங்களுடைய நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
வேலை முடிச்சு ரெடியாக இருக்குது, பாலிஷ்
எந்த நாள் எந்த நட்சத்திரம் உங்களுடைய தெய்வ அனுகூலம், நல்லா அதே முக்கியம், நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. தெய்வ அனுகூலகம் கொடுக்குற கூட குடிக்கக்கூடிய நட்சத்திரம் எதுவோ அன்னைக்கு ஆரம்பிங்க. அன்னைக்கு ஆரம்பிக்க சொல்லுங்க. அன்னைக்கு ஆரம்பித்து இந்த வேலையை ஆரம்பிச்சீங்கன்னா 1000 வருஷம் என்ன லட்ச வருஷம் கூட அந்த ஆலயங்கள் கண்டிப்பாக அருள் கொடுக்கும். அந்த அடிப்படையில் பாருங்க, விநாயகர், வராகியம்மன் இருக்காங்க. வராகியம்மன் இல்லை. சரி,
காயத்ரி காயத்ரி சூழத்தை எடுத்து
இந்த சாமிக்கு பேர் என்ன?
காயத்ரி.
காயத்ரியா?
விஸ்வகர்மா காயத்ரி.
இந்த சிலையை நல்லா உற்று நோக்கி பாருங்க. அதாவது இந்த உலகத்தில் விஸ்வாமித்திரரால் உருவாக்கப்பட்ட மந்திரங்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த மந்திரத்துக்குன்னு உரிய காயத்ரி தாயினுடைய சிலை, இந்த தெய்வத்தினுடைய சிலையை பாருங்க. இந்த மாதிரி தெய்வங்களை வந்து இந்த மாதிரி தெய்வங்களுக்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்கள் மந்திரங்கள் உச்சரிச்சீங்கன்னு வச்சுக்கிறீங்களே, இது காயத்ரியினுடைய, இந்த காயத்ரியினுடைய தாய். இந்த தாயினுடைய முன்னாடி நீங்கள் காயத்ரி மந்திரம் உச்சரிச்சல்னா கண்டிப்பாக இந்த அம்மனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா? ஸோ இந்த மாதிரி வழிபடுங்க. சரியா?
பால திரிபுர சுந்தரி.
பால திரிபுர சுந்தரி. இந்த உலகத்தில் எல்லாருக்கும் குருவே உருவாய் வருவாய் யாரு? இந்த பாலாம்பிகை தாய். இந்த பாலாம்பிகை என்னுடைய அருள் இருந்தால் தானே ஒவ்வொரு மனிதனும் சித்தராக முடியும். சித்தராக மட்டும் இல்லை, எல்லாரும் சைவ அடிப்படையிலையும் அசைவ அடிப்படையிலும் பயன்படுறது யாரு? பால திரிபுர சுந்தரி. சரியா? இதை வந்து வாழைத்தாயின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை என்னுடைய தாயா, ஏன்னா என்னுடைய வீட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் போடுற எல்லா வீடியோலையும் அந்த வாழைத்தாய் அந்த பாலாம்பிகா தாய் இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல, பார்த்துக்கிறீங்க. இதே மாதிரி உங்களுக்கு அபூர்வமான சிலைகள், உங்கள் மனசில் என்னென்ன சிலைகள் வேணுமோ அதே மாதிரி மணிகள் பாருங்கள். மணி உலகம் முழுவதும் உள்ள அனைத்து சமுதாயத்தினரும் இந்த மாதிரி சிற்பக்கூடத்தை நீங்கள் அணுகி நல்ல நாள், மிக நல்ல நாள், மிக மிக நல்ல நாளில் நீங்கள் இந்த மாதிரி தெய்வங்களினுடைய சிலைகளை செஞ்சு நீங்கள் வழிபட வேணும்னு விரும்பி கேட்டுக்கிறேன். என்ன காரணம்னா, எவ்வளவு பெரிய கோடிக்கணக்கில் சொத்துக்கள் இருந்தாலும் நிம்மதி இல்லாமல் அழுகிறவங்களை நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன். கண்ணீர் விட்டு அழுகிறாங்க. என் பையன் வந்து இப்போ குடிக்க அடிமையாயிட்டேன் அப்படின்னு எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த மாதிரி சிலைகளை செஞ்சு உங்கள் வீட்டில், வெளியில் போய் உங்களால் வழங்க முடியலையா, வீட்டிலேயே நீங்கள் இதை வழிபடுங்க. அதே மாதிரி இதுகளுக்கு எப்படி பாலிஷ் போடுறாங்க அப்படிங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்படி இருக்கிற இந்த கலசம் முதல்ல எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எந்தெந்த அளவுக்கு உருமாறி வருதுன்னு பார்த்துக்கிறோங்க. இது பித்தளையா? இது பித்தளை தானே? ஓகே. தாம்பாளம் பாருங்கள். தாம்பாளம் நீங்கள் கடையில் பார்த்துருக்கிறது இருந்தாலும் இங்கே தயார் பண்ணுறதுனுடைய ஒரு மெத்தடை ஒரு பார்வை பார்த்துக்கிறேங்க. நம்ம இதை கதவு திறங்க. இங்கே உள்ள ஒரு சில மிஷின்கள் இங்கே தயார் பண்ணுறதுக்குன்னு உள்ளது. மெதுவாக மெதுவாக வச்சுக்கோங்க, மெதுவாக மெதுவாக. மீண்டும் பழைய இடத்துக்கே வந்துட்டு அவன் அருளால் அவன்தாள் வழங்கி அப்படிங்கிறது போல ஒரு இன்றைக்கி நீங்கள் பார்த்த இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி சிலைகளை நீங்கள் பார்க்கும்போது உங்கள் மனசுக்குள்ளே இதே மாதிரி சிலைகளை வாங்கி நீங்கள் வழிபடணுங்கிற எண்ணம் உங்களுக்கு உருவாயிருக்கும். சரியா? அப்போ அந்த மாதிரி சிலைகளை நீங்கள் வந்து இவங்களை கான்டாக்ட் பண்ணி எந்த நாள் நல்லா பாருங்கள், தெய்வ அனுகூலகம் கொடுக்கக்கூடியது உங்களுக்கு பிரம்ம ரகசியத்தை நானே சொல்லி தந்துடுறேன். உங்களுடைய நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்துக்கு பிரம்ம ரகசியம் ஒரு உங்களுக்கே தெரியும். அதாவது எந்தெந்த நட்சத்திரத்தில் செஞ்சால் எந்த இது தெரியும். அந்த அடிப்படையில் நல்ல நாள், மிக நல்ல நாள், மிக மிக நல்ல நாளில் இந்த சிலைகளை நீங்கள் கொண்டு போய் வச்சு உங்கள் வீட்டு இல்லங்களில் நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு இறையருள் கண்டிப்பாக கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லி இவங்களுடைய சங்கரலிங்கம் பஞ்சலோக சிற்ப கலைக்கூடம். இவங்களுடைய பேர் டி முனியாண்டி ஆச்சாரி அவர்கள். இதில் இன்னொரு முக்கியம், மற்றவங்க மாதிரி இல்லை, அங்கே அரசு அங்கீகாரம் பெற்றது. பார்த்துக்கிறீங்க, நம்பரே இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னமும் கூடுதல் தகவல் வேணும்னா அதையும் சேர்த்து சொல்லுங்கள். மேலும் உங்களுக்கு தகவல் இவங்கள்ட்ட நான் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.